திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி.
இதை தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் அதிபத்த நாயனார். அவர் வந்து பேர் பரதவர்னு, பரதவர் குலத்தை சார்ந்தவர்.
குலத்தை சார்ந்தவர்.
அவர் வந்து எல்லாரும் அதிக பக்தி சிவன் மேலே அவர் அதிக பக்தி வச்சுங்கிறாருன்றதுனால அதிபத்த நாயனாராக ஆயிட்டார். அவருக்கு வந்து தொழில் மீன் பிடிக்கிறது தான். அவர் வந்து சோழ நாட்டில் நாகப்பட்டினத்தில் பிறந்து வளர்ந்தவர். அவர் அங்கேயே தான் தொழில் பண்ணுறாரு. மீன் பிடிக்கிற தொழிலை பெரு வேலையாக செய்கிறாரு. அந்த வேலையில் அவர் ஈடுபட்டு தீவிரமாக நம்ம முதல் பிடிக்கிற மீன் சிவார்ப்பணம்.
சிவர்
அவருக்கு முதல்ல பிடிச்சி ஒன்றை விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது வலை வீசுறது என்னவோ அது இவருக்கு. அதில் அவர் நல்ல சிறந்து விளங்கி நல்ல வசதி வாய்ப்போடு வாழறாரு. வாழ்ந்தாலும் தர்ம கைங்கரியத்தில் அவர் தவறுறதே கிடையாது.
எல்லாருக்கும்
இன்றைக்கி நம்மளுக்கு என்னவோ இது போக இருந்தால் எல்லாரும் உனக்கு வேணுமா உனக்கு வேணுமான்னு எல்லாருக்கும் வாரி வழங்கிடுவார். அவருக்குன்னு எதையும் தனிப்பட்ட முறையாக ஒதுக்குறது கிடையாது. எல்லாருக்கும் கொடுத்து சந்தோஷமாக இருக்கிறார். இப்படி அந்த முதல் பிடிக்கிற மீனை இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறத இறைவன் கேட்டுட்டார், வந்துட்டார். இப்போ பரீட்சை வைக்கணும் இல்லையா, வந்துட்டார், பரீட்சை வச்சுட்டார். அப்படியே போகிறாரு, வலையை வீசுகிறாரு. மீன் கிடைச்சாலும் ஒன்று தான் கிடைக்கும். முதல் வலைக்கு ஒன்று தான் கிடைக்கும். அதை இறைவனுக்கு விட்டுடுவார். மறுபடியும் வலை வீசுனா எல்லாருக்கும் மீன் கிடைக்கும், இவருக்கு கிடைக்காது. எல்லாரும் வர்றவங்க அடுத்த போட்டுக்காரங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் மீன் கிடைக்கும். ஆனால் இவருக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. இப்படியே போயின்னு இருக்கும். இவர் கூட நிறைய பேர் வேலைக்கு வச்சுங்கிறாரு. எல்லாரும் மன வருத்தத்தோடங்கிறாங்க. அதிபத்தா நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு கூட தட்டுப்பாடாகி போச்சு. ஆமாம், என்ன சம்பாரிச்சு என்ன வச்சுருப்பாங்க ஒரு மீனவ வீட்டில் என்ன இருக்கும்? எம்ஜிஆர் தான் சொல்லுவார், தரைமேல் பிற பிறக்க வைத்தான் தண்ணீரில் பிழைக்க வைத்தான்.
பிறக்க வைத்தான்,
அந்த தண்ணீரில் என்ன இருக்குதோ, கடலில் கடலில் இருக்கிறது முத்து பவழம் எல்லாம் கொண்டு வேலை விற்று ப பொழப்பு நடத்துகிறாங்க. அந்த விற்ற பணத்தையும் எல்லாருக்கும் தான தர்மம் பண்ணிடுறாரு. அவருன்னு இன்னும் பெருசாக ஒன்றையும் சேர்த்து வைக்கலை. அதனால் எல்லாருக்கும் பசியும் பட்டினியும் ஆயிடுச்சு. போகிறதும் கிடை ஒரே மீன் கிடைக்கிறதும் விட்டுறதும் இப்படியே நடந்துன்னு இருக்குது. இவருக்கு ஒன்றும் புரியல. புரியலன்னா கஷ்டத்தை வெளியில் சொல்ல முடியல. அவ்வளோ பெரிய கஷ்டம் வந்துடுது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் க கடைசி நாள் வந்துட்டார். அப்பா இவரை இது பண்ணணும்னு ஆண்டு கொள்ளணும்னு வந்துட்டார். அன்றைக்கி போய் வலையை வீசுகிறாரு. வீசின உடனே ஒரு தங்க மீனே கிடைக்குது. தங்க மீனுன்னா அதில் முத்து பவழம் நவரத்னம் எல்லாம் இருக்குது. அந்த பூ மீனில் அப்படியே தங்கத்தில் அப்படியே இழைச்சி வச்சுக்குது.
இழைச்சி வச்சு வைரக்க மாணிக்கம்
நல்ல பெரிய மீன், அது பூரா அவ்வளோ இருக்குது. எல்லாம் கூட இருக்கிறவங்களாம் அதிபத்தா நம்மளுக்கு குறையே இல்லை, இதை வச்சு நம்ம தலைமுறையே தள்ளலாம், இது நம்ம இறைவன் உனக்கு கொடுத்துக்கிறதா நினையேன், நீ ஏன் அப்படி நினைக்கிற, வா நம்ம இதை எடுத்துன்னு போயிடலாம். அதெல்லாம் முடியாது, என் கொள்கையிலேருந்து நான் மாற மாட்டேன். முதல் பிடிக்கிறது இறைவனுக்கு சமர்ப்பணம்னு நான் பண்ணின்னு இருக்கிறேன். இப்போ இது முதல் மீன், இது எப்படி நம்ம, நீ நல்லா யோசிச்சு பாரு, நம்ம கஷ்டப்படுறோன்னுட்டு பகவான் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு, நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி அவங்க எவ்வளோ வந்து சொல்கிறாங்க. ஆனால் இவர் ம மறுப்பு தெரிவிச்சுட்டு அந்த மீனை எடுத்து கடல்லையே விட்டுடுறாரு.
சிவார்ப்பணம்
கடலில் விட்ட உடனே
அர்ப்பணம் பண்ணிடுறார்.
பகவான் வந்துட்டார் காட்சி கொடுக்க. சிவபெருமான் வந்துட்டார். வந்து அதிபத்தா நீ ஏதோ நீ பண்ணுற, இதை மாதிரி கொடுத்தா நீ மனம் மாறி போயிடுவே அப்படின்னு பார்த்த, இல்லை உன் மனசில் நான் தான் இருக்கிறேன்னு தெரிஞ்சுக்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெட ரோகமாக வந்து காட்சி கொடுக்குறாரு.
சிவரூப காட்சி கொடுத்தார்.
காட்சி கொடுத்த உடனே வா அப்படியே விழுந்து வணங்கி அப்படியே அவரை கூட்டின்னு போயிடுறார். வா அப்படின்னு சொல்லி கைலாயத்துக்கு கூட்டின்னு போயிடுறார். சிறந்து விளங்கிய மீனவர் அதிபத்த நாயனார். அந்த பகவான் மேலே அதிக பக்தி வச்சதாலேயே அவர் பரதவ குலத்தில் பிறந்தவர் அப்படி இப்படின்ற பேரே கிடையாது, எதுவும் கிடையாது. அதிபத்தர் அதிபத்தர் அதிகமான பக்தர் அப்படின்னு ஆயிட்டார்.
அதிபத்த நாயனார்.
இப்போ நம்ம எப்படி என்ன செய்கிறோம்ன்றது இது இல்லை, என்ன மாதிரியான ஒரு நினப்பில் இருக்கிறோம் அப்படின்றது தான் அதை வச்சு அவர் வாழ்ந்தார். இதை மாதிரி நிறைய ஒருத்தர் வேறு இருக்குது கதைங்கள்லாம், சூதாடி போட்டவர் திருடினவரை பற்றி நம்ம பார்த்தோம். அப்படி அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் எப்படியெல்லாம் பக்தி செய்தாங்க அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் அவங்கவுங்க அவங்கவுங்க ஒரு துறையில் அவங்கவுங்க இது மாதிரி நான் ஒன்று செய்ய ஆரம்பித்தா அப்படியே அதை ஒரு குறிக்கோளாகவே வச்சுன்னு செஞ்சுன்னு இருந்தாங்க. நம்ம இப்படி தான் கும்பிடணும் அப்படி தான் கும்பிடணும்னு கிடையாது. நமக்கு எப்படி பகவான் விதிச்சிருக்காரோ அது போல் நம்ம செய்யணும், நம்ம இருக்கணும், வாழணும், அன்பாக இருக்கணுன்றது தான் நம்மளோட.
சிவனடியார்.
இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது இந்த கதையெல்லாம் கேளுங்க, தேவாரம் திருவாசகம் படிங்க, எல்லாருக்கும் போய் சேரணும்னு இந்த பதிவை நான் போடுறேன். இது தெரியாதவங்களுக்கு தான், தெரிஞ்சவங்களுக்கு இது இல்லை. கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை.
இப்போ ஒரே ஒரு துளி திருவாசகம் சுவைப்போம்.
திருச்சாழல் பன்னெண்டாம் பாடல்.
திருச்சாழல் பாடல்.
இது வந்து மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம்.
திருவாசகம் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பூசுவதும் வெந்நீரு பூப்பதும்
பூசுவதும் வெந்நீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டு என்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. என்னப்பன் எம்பீரான் எல்லார்க்கும் தானீசன் துண்ணமை கோவணமா கொள்ளும் அது ஏனேடி. மண்ணும் கலை துண்ணு பொருள் மா மறை நான்கே வான் சரட தன்னையே கோவணமா சாத்தி நான் கண் சாழலோ. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பதிகத்தை கேட்டிங்களா? மாணிக்க வாசகர் ஒவ்வொன்றும் அது தேன் தான். அதை பாடும்போதே நம்ம நாவில் தேன் தான் ஊறும். அதை ஒவ்வொருத்தரும் படிங்க. தேவாரம் திருவாசகம் கேளுங்க. இது உங்களுக்காக நான் செய்கிற சின்ன தொண்டு. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.